வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. ரொம்ப நாளாக நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது தான். அதாவது நட்பு நட்பு பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேங்க. பட் இன்றைக்கி எதிர்ச்சியாக திருக்குறள் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு குறள் கண்ணில் தென்பட்டது. நான் என்ன பேசணும்னு நினச்சனோ அது அப்படியே அந்த குறளில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளுவர் வந்து சொல்லி வச்சுருந்தாருங்க. ஸோ இன்றைக்கி பட்டுன்னு இந்த வீடியோ போட்டுற வேண்டியதா அப்படின்னு முடிவு பண்ணி வந்தாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நண்பா, ஒரு யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர்கிட்ட புதுசாக பழகும்போது அவர் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கேரக்டரில் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்காம அவங்க கிட்ட நட்பு வச்சுக்கிட்டோம்னு வைங்க, அதாவது சேர்க்கை சேர்ந்துடுறோம்னு வைங்க, பின்னாடி நம்ம அவங்க கிட்டேருந்து விலகணும்னு நினச்சாலுமே அவங்க கிட்டேருந்து விலக நம்மளால் முடியாது. நம்ம விலகினாலும் அவங்க நம்மளை விட்டு விலக மாட்டாங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ முக்கியமான ஆளாக இருந்தாலும் அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காம அவங்க கிட்ட நட்பு சேர்க்கை வந்து வச்சுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். ஃபுல்லாக அவங்கள பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் அவங்களுக்குள்ளே போய் அவங்கள கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அவங்க எப்படிப்பட்டவங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பழக்கத்துக்கு வந்து நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் வரவு செலவில் வந்து கெட்டவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான். பழகும்போது ரொம்ப சக்கரை மாதிரி பேசுவாங்க, வாய் அது என்னென்னமோ பண்ணுவாங்க, நம்மளுக்காக உயிரையே கொடுக்குற மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் பண விஷயத்தில் அவங்கக்கிட்ட மாட்டிட்டோம்னா கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியாது. அதனால் சண்டைகள் தான் வரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே போகும். அவங்க கிட்டேருந்து நம்ம விலகவும் முடியாது, விட்டு போகவும் முடியாது, அவங்களும் நம்மளை விடவும் மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நட்பாடுதல். அதாவது ஒருத்தங்க கிட்ட நட்பு கொள்றதுக்கு முன்னாடி, புதுசாக ஒருத்தங்க கிட்ட நட்பு கொள்றதுக்கு முன்னாடி அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ முழுமையாக அவங்களுக்குள்ள நட்பு கொண்டிடக்கூடாது அப்படிங்கிறதா வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்மளும் அந்த கருத்து தான் சொல்ல சொல்லியிருக்கோம். ஸோ கொஞ்ச நாள் பொறுமையாக யாரையுமே அவங்களுக்குள்ளே போய் நம்ம கற்றுக்கணும். ஸோ ஒரு நூல், அந்த நூலை பற்றி நம்மளுக்கு ஒரு புத்தகத்தை பற்றி ஃபுல்லாக தெரியணும்னா ஃபுல்லாக போய் நம்ம படிக்கிறோம்ல, அந்த மாதிரி ஒருத்தங்களை பற்றி தெளிவாக தெரியணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள அவங்கள பற்றி நாம் கொஞ்ச நாளைக்கு கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் முழுமையாக அவங்க கூட நட்பு கொள்ளணும். அப்படி இல்லாமல் முழுசாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்காம ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லுவாங்க, first first impression is the best impression சொல்லுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலர் நல்லவங்களாக தெரிவாங்க. ஆனால் அவங்க கூட பழகும்போது பார்த்திங்கன்னா மோசமான கேரக்டராக இருப்பாங்க. இப்படி எல்லாம் இவன் இருப்பானா அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்து ஒரு சிலரினுடைய அவங்களுடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கும் வரை ஃபுல்லாக நட்பு கொண்டிடக்கூடாது. அப்படி நட்பாக்கிட்டோம்னா வைங்க, சேர்க்கை சேர்ந்துட்டோம்னா திரும்பி நம்மளால் விலக முடியாது. நம்ம விலகணும்னு நினைப்போம், பட் நம்ம விலக முடியாது. அது நம்மளை விடாது, அவங்க நம்மளை விடவும் மாட்டாங்க. ஸோ அப்புறம் திவால் தான். நம்மளுடைய கேரக்டர்லேயே மாற்றங்கள் ஏற்படலாம். வேறு வழி இல்லாமல் சேர்ந்து அவங்க கூட பயணிக்க வேண்டியது வரும். டென்ஷன் ஆகும், பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும். ஸோ அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய முழு கேரக்டரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கூட நட்பு கொள்ளுதல் கூடாது. சேர்க்கை அதிகமாக வச்சுக்க கூடாது. ஒரு குறிப்பிட்ட லெவல்லையே அவங்கள வச்சுருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம நம்ம வழியில் போக முடியும், பல சிக்கல்களிலிருந்து நம்மளை காப்பாற்றி கொள்ள முடியும். இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து நல்லா பழகுவாங்க. பட் அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையில் நம்மளை மாட்டி விட்றதுக்காக தான் அப்படி பண்ணியிருப்பாங்க. நம்மக்கிட்டேருந்து ஏதாச்சும் ஒரு தேவைக்காக வருவாங்க. தேவையில்லாதப்போ பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி வெளியில் வரும். ஸோ அந்த மாதிரி மக்கள்கிட்டையெல்லாம் பாதுகாப்பாக இருந்துக்கணும். இந்த கருத்தை வந்து வள்ளுவர் வந்து ஒரு குறளில் சொல்லியிருக்காருங்க. அந்த குறள் வந்து பழக்கம் போல் மறந்து போச்சு. Wait a minute. அது நட்டலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு அப்படிங்கிற ஒரு குறள். இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லி வச்சுருக்காருங்க. அதாவது ஒருத்திக்கு கிட்ட நட்பு கொள்றதுக்கு முன்னாடி அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பழகணும், சேர்க்கை சேரணும். அப்படி இல்லாமல் ஒரு தீயவங்க கிட்ட தெரியாதனமாக போய் நட்பு கொண்டு அவங்க கூட சேர்க்கை சேர்ந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நட்பிலிருந்து நம்ம வெளியில் வர முடியாது. நம்ம வந்தாலும் அந்த நட்பு நம்மளை விடாது. ஸோ நம்மளும் அந்த தீய நட்பு கூட சேர்ந்து பயணிக்க வேண்டியது வரும் அப்படின்னு அந்த குறளில் சொல்லியிருக்காருங்க. அதுதான் நம்மளும் சொல்லியிருக்கோம். ஸோ இது போன்ற விஷயங்களில் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்து வாழ்க்கையை நல்ல முறையாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.